திருச்சிற்றம்பலம். புலால் மறுத்தல். உயிர் இரக்கத்தின் ஆணிவேரே புலால் மறுத்தலாகும். புலால் மறுத்தலை போற்றாத புலவரில்லை என்னும் அளவிற்கு இது குறித்து சிந்தனைகள் வெளிவந்துள்ளன. இன்று நேற்றல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தெய்வப்புலவருடைய காலத்திலே இருந்து இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல அருளாளர்களும் கொல்லாமை நெறியை பற்றி போற்றிக் கொண்டே இருக்கின்றார்கள். வள்ளுவர் வழியிலே வந்த வள்ளல் பெருமானும் வண்ணச்சரபரும் மிக அதிகமாக இந்த கொல்லாமை நெறியை போற்றுவது நாம் அறிந்தது. அந்த வகையிலே நமக்கு வள்ளுவருடைய காலத்திலே பல நூல்கள், அதற்கு பின்பு வந்த நாலடியார், இன்னா 40 போன்ற நீதி நூல்களும் இந்த கொல்லாமையை பற்றி மிக அதிகமாக வலியுறுத்துகின்றது. ஏனென்றால் அந்த உயிர்களும் இறைவனால் படைக்கப்பட்டது என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை வள்ளுவப் பெருமான் சொல்லுகின்ற பொழுது, அருள் அல்லது யாதெனில் கொல்லாமை கோரல், பொருள் அல்லது இவ்வூன் தினல் என்பது அவருடைய மிக முக்கியமான பாடல்களிலே ஒன்றாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, வேள்வியிலேயும் உயிர்களை கொன்று வேள்வியிலே இடுவது மிக புறம்பானது என்று சொல்லுகின்றார். அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று என்பது வள்ளுவருடைய கோட்பாடாக இருக்கின்றது. கொல்லால் புலால் மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்பது வள்ளுவருடைய அறவாக்கு. ஆகவே அந்த நல்வாக்கின் வழியாக நாம் நல்லழியிலே நின்று உயிர்களை கொல்லாமல் நல்வழியிலே செல்வோமாக. திருச்சிற்றம்பலம்.